அக்கா, நீ எதுக்கு வந்துட்ட? இனி ஒரு வாரம் கழிச்சு தான் வீட்டுக்கு போகணும். என்னன்னா அத்தான் கிட்ட நான் சொன்னா அவர் கேட்பாரு. மருமக அங்கே உண்டு, அவ பார்த்துப்பா. ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளாச்சு இல்லையா நாம இருந்து போகிறது காரியங்களெல்லாம் சொல்லிட்டு. முன்னாடி உனக்கு ஞாபகம் இருக்கா, பாட்டி வீட்டில் நம்ம பள்ளிக்கு விடுமுறையில எல்லாம் எல்லாரும் ஒன்றா கழிச்சு சிரிச்சு இல்லையா? ம், ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஒரு காலம். நீ எனக்கு கொஞ்சம் சமையலும் கூட சொல்லி கொடுக்கணும். என்ன நீ முன்னாடி எனக்கு தெரியும், விருந்தாளியெல்லாம் பெட்டன்னு வந்து சட்டு புட்டுன்னு நீ என்னெல்லாம் எத்தனை கறி வைப்ப இல்லையா? ஓ, அதெல்லாம் அப்போ பண்ணினேன் பார்த்துக்கோ. இப்போ வயசாச்சு இல்லையா? ஐயோ, இப்போ எல்லாம் இழுவறி கிடறதேன். பின்ன உனக்கு இந்த கோவம் உனக்கு உடம்புக்கு அது நல்லா இல்லை. கோவம் கொல்லிச்சு ஒன்று சொல்லி அது சும்மா இல்லை. வேற ஆளுகளை கொல்லுதோ இல்லையா, நம்மள அது கொல்லும். அதனால் நான் செல்ல மாதிரி நீ கேள் என்ன. ஐயோ, அது ஏன் கேட்குது? எனக்கு அப்பனுக்கு அந்த குணம் அப்படியே கிடச்சது பார்த்துக்கோ. பிறகு குணம் பேக்கி கொடுத்தாலும் மாறாதுன்னு கேட்டுட்டு இல்லையா? நாம மனசு வச்சா எது வேணாலும் மாற்றலாம். நான் உனக்கு இப்போ யூடியூப்ல நிறைய அது வருது பார்த்துக்கோ. நிறைய மெடிடேஷன் சொல்லிட்டு தியானம் தியானம் அதுதான் நான் சொல்லி கொடுக்க மாதிரி நீ செய்யு. கண்டிப்பாக உனக்கு ஒரு மாதத்துலேயே உனக்கு கோவம் எல்லாம் கம்மியாகும் பார்த்துக்கோ. ஓ, அதெல்லாம் அங்கே இருக்கும் பார்த்துக்கோ. இனி அங்கே குழியில் காலை நீட்டி இருக்க காலத்தில் நீ அதெல்லாம் மாற்ற போகிறது. பெரிய வேலை ஒன்றும் பண்ண வேண்டாம். நீ சும்மா இருக்கும்பெல்லாம் உனக்கு மூச்சை நீ கவனிச்சுட்டே இருந்து பாரு பார்ப்போம். அப்போ இந்த ஓவராக நம்ம அனாவசியமாக எல்லாம் நிறைய யோசிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை எல்லாம் போகும் பார்த்துக்க. நாம அப்படியே மூச்சில் மட்டும் கவனிச்சுட்டு இருக்கோம். நான் இப்போ உனக்கு அதை சொல்லி கொடுக்கேன், நீ அது மாதிரி பண்ணு. அப்போ ஒரு 5 நிமிஷம். வா வா, நீ இப்படி இருக்க இல்லையா, இப்படியே இருந்துக்கோ. இருந்துட்டு மூச்சை மட்டும் கண்ணடைச்சி மூச்சை மட்டும் கவனிச்சுட்டே இரு. வேற எதுலேயும் கவனம் போக வேண்டாம். என்ன பாரு, நான் கண்ணடைச்சி மூச்சில் கவனிச்சிட்டு இருக்கேன், நீ அது மாதிரி பண்ணிக்க என்ன.
சரி, உனக்கு சாமர்த்தியம்
எனக்கு தெரியும். சும்மா இருங்க பாப்பாங்கண்ணே.
நானும் வேண்டாம் வேண்டாம்னு வச்சோண்டு இருக்கு. உனக்கு சொன்ன கேட்காதா? நீ உனக்கு தெரியாதா அதெல்லாம்?
சும்மா சும்மா எனக்கிட்ட வந்தா உண்டல்ல, நான் சும்மா எல்லாம் விட மாட்டேன் தெரியுமா?
அது யார் எங்க இருந்து ஒரு சண்டை கேட்குது? எந்த சைடில் இருந்து வருது? நீ இருக்க அந்த சைடில் இருந்து தான் வருது பார்த்துக்க. இந்த சைடில் இருந்தால் மருமகளும் மாமியார் இருந்தா என்னைக்கு இது அங்கே. அந்த சைடில் இருந்து வந்தால் அங்கே மாப்பிள்ளையும் பெஞ்சாதி என்னைக்கு அவன் குடிச்சிட்டு வந்துட்டு ஒரே கொண்டாட்டம் காலர் இருக்கும். அது நீ சாயங்காலம் தான் தொடங்கும். இது இப்போ காலையில் தொடங்கி இருக்கு இன்னைக்கு.
உன்னை வளர்த்து விட்ட வீட்டு ஆளுங்களை சொன்னாங்க. இங்கே எனக்கு வந்து வாச்சியே.
என்னென்ன உள்ளதை நான் நல்லா நல்லா ருசியாக சாப்பிட்டுட்டு நாள் இருக்கிறது உனக்கு தெரியுமா?
இது அங்கே தான் அந்த மாமியார் மருமகளும் கூட உள்ளது. நீ அதையெல்லாம் கவனிச்சா நீ மூச்சில் கவனின்னு.
நான் எனக்கு மொபைல் வரட்டும், நான் சொன்னேன் எப்போ நீ என்ன நான் என்ன சொன்னாலும் எது சொல்லு.
என்ன பண்ணான்னு எனக்கு தெரியாது பார்த்துக்கொள்ளுங்க.
போய் பாப்பம்மா. இன்னைக்கு அடி உரப்பு தான் பேச பார்த்தியா? வா போகலாம், என்ன ஏதுன்னு போய் பார்க்கலாம் பார்த்துக்கோ. முதல்ல நமக்கு சென்னலோட போய் பார்ப்போம், அப்புறம் போகலாம். என்ன
தின்னுட்டு இருக்கணுமா? என்ன பண்ணி ஒரு வாரம் எல்லாம் எனக்கிட்ட பேசினா உண்டு இல்லை, எனக்கு கை சும்மா இருக்காது பார்த்துக்கோ.
<laughs> நல்லா போச்சு, நேரம் போகும் இன்னைக்கு. ஐயோ என்ன ஆச்சு? ரெண்டு பேரும் ஏன் இப்படி சண்டை போடுதியா? ஐயோ அக்கா நீ சும்மா இருன்னு. இந்த மாமியாக்காரி ரொம்ப கோவம், அவ கோவக்காரி. அவ வந்து நம்மளை இன்னும் தானு கிட இருக்கும்போது நீ போனதுக்கப்புறம் எனக்கு இந்த செவி இதெல்லாம் காட்டு கிடக்க முடியாது பார்த்துக்கோ. யார் முதல்ல தொடங்கினது? எதுக்கு சண்டை இப்போ?
நீங்கள் எங்கிட்ட வெளியே வாருங்க, நான் சொல்லேன், நீங்களே சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ வாரேன் வாரேன்.
பாருங்க, நீங்களே சொல்லுங்க. காலையில் தோசை சுட்டு வச்சுட்டு சாம்பார் ஒன்று ஊற்றிட்டு வச்சு எனக்கிட்ட ரசம் ஒன்று. நான் எனக்கு என்ன செய்து நினச்சிருக்காளா?
என்ன என்ன பண்ணி கொடுத்தாலும் குறை சொல்லிட்டு தெரியும். அதனால நானும் பின்ன சரி ரசம் ஒன்று சாம்பார் ஒன்று சொல்லும், சாம்பார் கொடுத்தா ரசம் ஒன்று சொல்லும். அப்போ நான் சாம்பார் கொடுத்துட்டு ரசம் ஒன்று சொன்னேன். அப்போ அந்த மருமகாரி தான் நமக்கு போன் போட்டிருக்காங்க ப்ரோக்ராம் இல்லை இல்லையா? ம் ம்
அதே மாதிரி தான் எனக்கிட்ட கேட்க, மத்தியானத்துக்கு என்ன பண்ணணும், பச்சடி வச்சணுமா கிச்சடி வச்சணுமான்னு கேட்டா. அவன் உனக்கு பச்சடிக்கு கிச்சடிக்கும் வித்தியாசமே தெரியாத, பின்ன ஏன் இப்படி என்கிட்ட கேட்க இளக்காரமான்னு சொன்னேன். அப்போ இவ செல்லுதா, எனக்கு தெரியுமே ரெண்டுக்கும் வித்தியாசம், அப்போ செல்லணும் நானும் சொன்னேன். அப்போ அவ செல்லுதா, பச்சடிக்கு கீ இல்லை கிச்சடிக்கு பா இல்லைன்னு. எத்தனை இளக்காரமா போய் பாருங்க என்ன.
அக்கா அப்போ அதுவும் இவ தான் கேட்டிருக்கா பார்த்தியாளா? ம் ம் இல்லை நான் தெரியாமல் கேட்கேன், யார் தோசை சுட்டது? அந்த பெண்ணு என்ன?
ஆமாம் ஆமாம், அதுதான் சுடும். தோசையெல்லாம் நேரம் வச்சவே இருக்காது, தோசை மாதிரி இருக்காது.
இப்போ சாம்பார் வச்சது அது தானே?
வா அதுதான் வச்சது, வாயில் வச்ச கொள்ளாது.
அப்போ நீங்கள் இருந்த இடத்துல பிள்ளையார் பிடிச்ச மாதிரி இருப்பீங்க. அந்த பொண்ணெல்லாம் செஞ்சு வச்சு உங்களுக்கு கொண்டு வச்சு தரும்போம் அதில் குற்றம் குறவும் சொல்லிட்டு இருக்கதா உங்களுக்கு கொழுப்பு, வேற ஒன்றும் இல்லை பார்த்துக்கொள்ளுங்க.
ஓ ஓ கொக்காளரையும் கூட்டிகிட்டு போய் வந்திருக்கியா? நீ சண்டை போடாதுன்னு போறாதுன்னு இப்போ கொக்காளை கூட்டிகிட்டு வந்திருக்கியா?
ஐயோ சத்தியமாக இல்லை, அக்கா தான் வந்து அது என்ன பிரச்சனைன்னு பார்க்கலான்னு சொல்லி அவள் தான் சமாதானம் பண்ணது தான் வந்தா பார்த்துக்கொள்ளுங்க. நான் எதுவும் நான் அக்காளை வரவும் சொல்லலை பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே இங்கே உங்கள் பேரில் தான் தப்பு. அந்த பொண்ணு உங்களை தள்ளிட்டுலாம் போகவில்லை, இங்கே நின்று உங்களுக்கு சமய சமயம் எல்லாம் சமைச்சு கொடுக்குது இல்லையா? அப்போ இருந்துட்டு பேசாம சாப்பிட முடியாது உங்களால்.
ம்.
எனக்கு வீட்டில் இருக்கு ஒரு மருமவ. அது சின்ன பிள்ளைகளுக்கு அவ்வளோ குற்றம் குறையெல்லாம் இருக்க தான் செய்யும். நாம தான் அதை கொஞ்சம் தட்டி கொடுக்க வேண்டியதை தட்டி கொடுத்து, திருத்த வேண்டிய இடத்துல திருத்தி, கூட நல்லா பாசமாக இருந்தால் அதுகளும் நம்மளை அதே மாதிரி திரும்ப இருக்கும். நீங்கள் இனி ஒரு ஒரு காலத்தில் கொஞ்சம் கூட வயசாகி வடக்கோட்டு பார்த்துட்டு வாயை பிளந்துட்டு கிடக்க சமயத்தில் இந்த பிள்ளை தான் வரும் உதவுறதுக்கு. அப்போ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்போது அதுக்கிட்ட பாசமாக இருந்தால் அதுக்கும் அப்போ ஒன்றும் தோணாது. அதுவும் அந்த அந்த பாசத்தோடு வரும். இல்லாட்டி இப்போ நீங்கள் இப்படி போட்டால் அதை திண்டாட செய்யும்போது அது கண்டிப்பாக அது மனசில் அந்த கோபம் இருக்க தான் செய்யும். நல்லா சொல்லி கொடுங்க கிழவிக்கு தலையில் கேரட்டு. ஆ பார்த்தியா, உனக்கு வாயும் சரியில்லை. வாயில் தோண நீ சொல்ல பார்த்தியா? அவன் சண்டை வலிக்குമ്പോൾ இப்படி ஆள் ஆளுக்கு என்ன வேணும் செல்லாங்க வரும்போது தான் சண்டை இப்படி போகுது. நிற்காது சண்டை. அப்படியே என்னைக்கும் சண்டையில் தான் முடியும். அதனால் நீயும் சரி அவியலும் சரி, சண்டையே வராமல் பார்க்கணுமே ஒழிய சண்டை போடுறதுக்கு எப்போ எப்படா சண்டை போடலான்னு இருக்காதீங்க. இந்த பாசங்கிறது சுத்தமாக போயிடும் பாருங்க. வாயை திறக்காதீங்க இப்போ கூட வரைக்கும். அக்காவா கொக்காவான்னு. அது சரி, அந்த கடைசியில் ஒரு கேள்வி காட்டிய இந்த பால் பாயசத்தில் சீனிக்கு பாரம் உப்பு போட்டால் என்ன பண்ணுங்களா, அது நீ ஏன் காட்டியா? ஐயோ இல்லை, சத்தியமாக நான் இல்லை. ஆனால் எனக்கு ஆளை தெரியும். செல்லு அப்போ நீங்கள் போய் கேட்கலாம் கூடாது. உங்கள் வீட்டுக்கு மூணாவது வீடு இருக்கு இல்லையா, அந்த சான்சி அக்கா, அவள் தான். அவள் என்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கிட்டான் நேரமே. அவளுக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு அவ வேணும்னு கேட்டதாக இருக்கணும்னு எனக்கும் தோணுச்சு. உங்கள் அப்போ அந்த அப்போ ஒரு ப்ரோக்ராம் பார்த்துருப்பா இல்லையா? என்ன ப்ரோக்ராம் அக்கா? நீ எனக்கு வீடியோ எல்லாம் பார்க்கலையா அப்போ? ஆ இல்லை இல்லை, இதுவரை நான் எதுவும் பார்க்கலங்க. மருமக சொல்லிட்டு கிடந்தானே, சரி எனக்கு நேரம் கிடச்சவன் பார்க்கலன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ நீ வா அக்கா, அந்த சான்ஸுக்கிட்ட எனக்கு நாலு கேட்கணும் பார்த்துக்கோ வா. என்னாச்சு? பொறாமைக்கும் கசண்டிக்கும் மருந்து இல்லைன்னு சொல்லுவ. போய் மருந்து வாங்கிட்டு வரலாம் வா.